Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்வீட் பாக்ஸை தான் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். வாங்க அந்த ஸ்வீட் பாக்ஸ்குள்ளே என்னென்ன ஸ்வீட்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒடிசா புவனேஸ்வரில் இருக்கிற கடையில் இந்த நருலா ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கரிஸில் உள்ள ஸ்வீட்ஸு செமையாக இருக்கும். இந்த நருலா ஸ்வீட் பாக்ஸ் எங்களுக்கு கிஃப்டாக வந்துச்சு. அந்த ஸ்வீட் பாக்ஸை அன்பாக்சிங் பண்ணிடலாம். வாங்க பார்க்கலாம் என்னென்ன ஸ்வீட்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக தாங்க இருந்துச்சு. எல்லா ஸ்வீட்ஸுக்கும் தனித்தனி நேம் இருக்குது. எல்லாமே அண்டி பருப்பால் செஞ்ச ஸ்வீட்ஸ்.
என்ன விசிறி பிடிக்க என்ன செய்றீங்க?
பலகாரம் எல்லாம் சூடா இருக்கு, ஆத்திட்டு இருக்க. போடா. அட, நம்ம கடை பலகாரம் சுத்தமான சர்க்கரையிலையும் சுத்தமான நெய்யிலையும் செஞ்சதுன்னு ஈ எறும்புக்கு தெரியுது, இந்த ஊர் ஜனங்களுக்கு தெரியலையாடா.
தெரிய வைக்கணும்.
என்னடா புதுசா இருக்கு?
மேல்பதிரெக்பிங் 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 மேல்பதிரெக்பிங்.
ஐயோ, இத நான் பார்த்ததே இல்லைங்க, இன்னைக்கு தானங்க பாக்குறேன். பார்ட்டி வந்து என்னங்க ஆமாங்க, இன்னைக்கு தாங்க கழுவி வச்சேன்.
பலகாரம் எல்லாம் ரொம்ப சுத்தமா இருக்கு.
இன்னைக்கு தாங்க சுட்டு வச்சேன். 7 கிலோ. கொஞ்சம் இருங்க, நிறுத்தி தர்றேன்.
சரிங்க.
புடிச்சுங்க. மொத மொத என் கடையில 7 கிலோ மொத்தமா வாங்கின ஆட்களே நீங்க 2 பேரும் தான். பலகாரம் எல்லாம் குறைஞ்சதுன்னா கை கால் இருக்காது.
அப்படி இப்படி.
அதனால உங்க 2 பேருக்கும் ஒரு மைசூர் பாக்கு இனாமா தர்றேன். இங்க அடிச்சுக்காதீங்க, கொஞ்சம் தூரமா போய் ஆளுக்கு பாதியா பிரிச்சு தின்னுங்க. இன்னும் இங்க எதுங்கிறானுங்க. ஆண்டவா, நீ வந்த நேரம் கடையில வியாபாரம் ஓஹோன்னு நடக்குதுடா. இனிமே பட்டறைக்கெல்லாம் நீ போக வேண்டாம். அங்க என்ன சம்பளம் கொடுக்குறாங்களோ அதை விட கூட 10 ரூபா கொடுக்குறாங்க. என்னங்கண்ணா மூஞ்சில தூசு?
இருக்கட்டும்.
ஆண்டவா, என்ன ஒரு கல்யாண கும்பல திரண்டு வந்துட்டு இருக்கு.
ஆமா,
எல்லாம் நம்ம கடை தேடித்தான் வந்துட்டு இருக்காங்க. சரக்கு வேற நான் கம்மியா போட்டுனேன். ஐயோ, இன்னைக்கு கடையே காலியாக போகுது.
வாங்க வாங்க. நீங்க எல்லாம் கல்யாண கோஷ்டியா?
இல்ல, காது குத்து. யாரா குண்டலகேசி?
நான் தாங்க.
நீதானா?
நான் தானே.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ரெண்டு பேரும் பலகாரம் வாங்கிட்டு போனாங்களே.
ஆமா, 7 கிலோ. அவங்க சொல்லித்தான் நீங்க வந்தீங்களா?
அவங்க சொல்ற நிலைமையில இருக்காங்க.
ஏன்?
டேய், பலகாரத்துல என்னத்தடா கலந்த?
நெய் தாங்க கலந்த.
Thank you, thank you. இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.